நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவரா? 27 நட்சத்திரங்களில் திரு என்ற அடைமொழி கொடுத்து கூறப்படுவது 2 நட்சத்திரங்கள் மட்டுமே. அதில் ஒன்று திருவாதிரை, மற்றொன்று திருவோணம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகள் என்றே கூற வேண்டும். எந்த வேலையாக இருந்தாலும் அதை அழகாக செய்து முடிக்க கூடியவர்கள் அவர்கள். அவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் இருப்பார்கள். இவர்களது பேச்சினால் எல்லோரும் கவரப்படுவார்கள். இதற்கு காரணம், இந்த நட்சத்திரக்காரர்களிடம் பேசி ஜெயிப்பது என்பது இயலாத காரியமாகும். பேச்சாற்றல் மிக்க இவர்களை எளிதில் ஏமாற்றவும் முடியாது. மற்றவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கும் இவர்களை நம்பி எந்த செயலிலும் இறங்கலாம். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியுடன் தொடர்புடையது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாரும் சோடை போவதில்லை என்று ஜாதக அலங்காரம் நூல் குறிப்பிடுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படியும் பிரபலமான நிலையை அடைந்து விடுவார்கள். வீடு, மனை, வாகனம் வாங்குவதிலும் விற்பனை செய்வதிலும் திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வதால் இவர்களுக்கு எதிரிகள் யாரும் இருக்க மாட்டார்கள். சற்று முன்கோபம் அதிகமாகவே இருக்கும். கோபமோ சந்தோஷமோ உடனே வெளிப்படுத்தி விடுவார்கள். பார்ப்பதற்கு பலாப்பழம் போல் கடினமாக இருந்தாலும் பலாச்சுளை போல் இனிமையாக இருப்பார்கள். நம்பியவர்களை எந்த விதத்திலும் கைவிட மாட்டார்கள்.